கர்த்தரை நம்பிடுங்கள், அவர் கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 73ஆம் சங்கீதம் 28வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகளெல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பலன் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தில் பலனற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று ஆர்ப்பரித்த பக்தனை போன்று மெய்யாக தேவனை பின்பற்றி தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் நேரிடக்கூடிய சகல விதமான கொடிய சூழ்நிலைகள் மத்தியிலும் இப்படி கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். எகிப்து தேசம் எங்கும் ஒரு காரிருள் மூடியிருந்த போதும் 3 நாட்கள் எகிப்தர்கள் ஒருவரை ஒருவர் காண முடியாமலும் தங்களுடைய இடத்தை விட்டு அவர்கள் எழுந்திருக்க கூடாதபடி இருந்த போதிலும் கூட தேவனுடைய ஜனங்கள் வாழ்ந்ததான கோசேன் நாட்டில் வெளிச்சம் பிரகாசித்தது போல இந்த உலகத்தில் மக்கள் இருநாளான சூழ்நிலையில் வாழ்கின்றதான பொழுது தேவனுடைய மக்களுடைய வாழ்க்கையிலே வானத்திலிருந்து தேவனுடைய அந்த ஒளியானது பிரகாசித்து அவர்களை செவ்வையான பாதையில் வழிநடத்தி செல்லும் என்று கர்த்தர் நமக்கு திருவுளம் பற்றுகிறார். ஆகையினால்தான் கர்த்தர் தம்முடைய தாசன் மூலமாக திருவுளம் பற்றுகிறார். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று சொல்லி கர்த்தர் தம்முடைய தாசன் மூலமாக வாக்கு தத்தத்தை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு இது நிச்சயம், அது கடந்து வரும். தேவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில பாடுகளையும் துயரங்களையும் வியாதிகளையும் வேதனைகளையும் நெருக்கங்களையும் சஞ்சலங்களையும் சந்திக்கிறதான பொழுது நாம் ஆராதிக்கிற அந்த அன்பின் தேவன் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்ன கர்த்தருடைய அந்த வார்த்தையானது அப்படியே உங்கள் வாழ்க்கையில பரிபூர்ணமாக நிறைவேறும். இந்த கிருபையின் காலத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நாட்களே அவரை பற்றி கொண்டு நீங்கள் வாழ வேண்டும், அவரை அண்டிக் கொள்ள வேண்டும். மற்ற உலகத்து மக்களைப் போல உங்களுக்கு அந்த அருமையான கொடுத்திருக்கிற அந்த வாழ்நாட்களை, காலங்களை வீணான வார்த்தைகளை பேசி கழித்து அது செலவிடுவதில் நீங்கள் நேரத்தையும் காலத்தையும் செலவிடாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதான அந்த நேரத்தையும் காலத்தையும் கர்த்தருடைய அன்பின் ஆண்டவருடைய அந்த பாதங்களை பற்றி கொண்டு அவருடைய திருப்பாதத்தில் காத்திருக்க வேண்டும். அவர் சமூகத்தில் உங்களுடைய இருதயத்தை முற்றிலுமாக நீங்கள் ஊற்றிவிட வேண்டும். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம். எனவே அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்ற வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாட்களும் கர்த்தர் அம்மை தஞ்சமாய் கொள்ளுங்கள், அவரை முருக பற்றி கொண்டு வாழுங்கள், அவருக்கென்று பிரியமாய் வாழுங்கள். அவரை தஞ்சமாய் கொண்டு வாழ்கின்றதான பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற சகல விதமான நெருக்கடிகளையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் துக்கங்களையும் கவலைகளையும் சகலவற்றையும் கர்த்தர் மாற்றி வாழ்க்கையில சமாதானத்தையும் நிம்மதியும் ஆறுதலையும் தருவார். அவருக்கென்று வாழுங்கள். தெய்வ சமூகத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மட்டும் அப்பா, நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து, சுகத்தை தந்து, பலத்தை தந்து உம்மை ஆராதிக்க, உம்மை சேவிக்க தகப்பன் இம்மட்டும் கொடுத்த மேலான கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை பற்றி கொண்டு வாழ்கிற பிள்ளையோட வாழ்க்கையிலே தேவன் ஒரு விடுதலை கொடுக்கிறீர், ஒரு நிம்மதி ஆறுதலையும் சமாதானத்தையும் கொடுக்கிறீர். நாட்கள் ஆண்டு ஒரு வார்த்தைகளை கேட்ட தம்முடைய பிள்ளைகளை நம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். ஒவ்வொரு நாட்களும் உம்மை பற்றி கொண்டு ஜீவிக்கத்தக்கதான, உம்மை அண்டிக் கொண்டு ஜீவிக்கத்தக்கதான, உம்மோடு கூட வாழ்கின்றதான அந்த அனுபவத்திற்குள்ளாக ஒவ்வொருவரும் கடந்து வரத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்வீராக. நீரே வழிநடத்தும். பரிசுத்த ஆவியான நீரே செவ்வையான பாதையிலே ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கர்த்தரை நம்பிடுங்கள், அவர் கைவிடவே மாட்டார், அவர் கைவிடவே மாட்டார். கர்த்தரை நம்பிடுங்கள், அவர் கைவிடவே மாட்டார், அவர் கைவிடவே மாட்டார்.